எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நாகரிகத்துடன் பேச வேண்டும் என முன்னாள் மத்திய அமைச்சர் கே.வி. தங்கபாலு தெரிவித்துள்ளார். முன்னாள் பாரத பிரதமர் டாக்டர் ManmohanSingh, தமிழக முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர்கள் லூர்தம்மாள் சைமன், JLP roach Victoria ஆகியோரின் பிறந்தநாளை முன்னிட்டு TamilNadu Congress கமிட்டி தலைமை அலுவலகமான சென்னை சத்தியமூர்த்தி பவனில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தலைவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. TamilNadu மீனவர் Congress தலைவர் ஜோர்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மத்திய அமைச்சர் கே.வி. தங்கபாலு, அகில இந்திய மீனவர் Congress தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ, சட்டமன்ற உறுப்பினர் அசன் மௌலானா ஆகியோர் டாக்டர் ManmohanSingh, லூர்தம்மாள் சைமன், ரோச் விக்டோரியா ஆகியோரின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் மத்திய அமைச்சர் கே.வி. தங்கபாலு, TamilNadu Congress கமிட்டி முன்னாள் தலைவர் கே.வி. தங்கபாலு, பெருந்தலைவர் காமராஜர் அமைச்சரவையில் மீனவர் நலத்துறை, உள்ளாட்சித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறையில் அமைச்சராக பணியாற்றிய லூர்தம்மாள் சைமன் மற்றும் ஓமந்தூரார் அமைச்சரவையில் மீன்வளத்துறை அமைச்சராக இருந்த ரோச் விக்டோரியா ஆகியோருக்கு TamilNadu அரசு மணிமண்டபம் அமைக்க வேண்டும், அவர்களது பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என தமிழக அரசிற்கு கோரிக்கை வைக்கிறோம் என கூறினார்.
இந்திய தேசிய Congress இன் மாபெரும் பொருளாதார மேதை, இந்திய திருநாட்டில் 10 ஆண்டுகள் பாரத பிரதமராக பணியாற்றிய அன்பு தலைவர் டாக்டர் ManmohanSingh அவருடைய பிறந்த நாள் இந்தியாவின் வளமைக்கும் வாழ்வுக்கும் ஒப்புயரற்ற பங்களிப்பை அளித்து இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தவர், Congress உக்கு பெருமை சேர்த்தவர், உலக அரங்கில் இந்தியாவின் புகழை உயர்த்தி பிடித்த மாபெரும் தலைவர் டாக்டர் ManmohanSingh அவருடைய பிறந்த நாளில் அவரை வணங்குவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். TamilNadu Congress உம் TamilNadu Congress நண்பர்களும் தோழர்களும் நிர்வாகிகளும் பெருமை கொள்கிறோம். அடுத்து பெருந்தலைவர் காமராஜருடைய நல்லாட்சியில் லூர்தம்மாள் சைமன் அவர்கள் மீனவத்துறை மற்றும் பல்வேறு துறைகள் அமைச்சராக பணியாற்றி தமிழகத்தின் வாழ்வில் வரலாற்றில் நீங்கா இடம் பிடித்த மாபெரும் சகோதரி லூர்தம்மாள் அவர்களை வணங்குவதிலும் வாழ்த்துவதிலும் நாங்கள் பெருமை கொள்கிறோம். அதே போல ஓமந்தூரார் அமைச்சரவையில் அன்புக்குரிய தலைவர் முன்னாள் அமைச்சர் ரோஸ் விக்டோரியா அவர்கள் தமிழகத்தின் வரலாற்றில் நீங்கா இடம் பிடித்த ஒரு நல்ல அமைச்சர், நல்ல தலைவர், மீனவ சமுதாயத்தின் நல்வாழ்வுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட அரும்பெரும் தலைவர்கள் அருமை சகோதரி லூர்தம்மாள் அவர்கள், ரோஸ் அவர்கள். இவருடைய புகழ் என்றென்றைக்கும் நிலைக்கும் வண்ணம் TamilNadu Congress சார்பில், மீனவ நண்பர்கள் சார்பில், மீனவ Congress சார்பில் அனைத்து நண்பர்களும் பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்திருக்கிறோம். அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவது, அவர்கள் பிறந்த நாளை அரசு விழா கொண்டாடுவது என்று வேண்டுகோள் தமிழக அரசுக்கு வைத்திருக்கிறோம். அதை TamilNadu முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் நிறைவேற்றி தர வேண்டும் என்று TamilNadu Congress சார்பில் அவர்களை நாங்கள் வேண்டுகிறோம்.
இதனைத் தொடர்ந்து மீனவ பெண்களுக்கு நிழற்குடை மற்றும் அரிசி, மீன்கூடை, சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அப்போது TamilNadu Congress கமிட்டியின் துணைத் தலைவர் கீழனூர் ராஜேந்திரன், அகில இந்திய பொதுக்குழு உறுப்பினர் ஜிகாதாஸ், மாநில அமைப்பு செயலாளர் ராம்மோகன், செயலாளர் SA Vasu, தென் சென்னை மேற்கு மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் ஐயம்பெருமாள், மாவட்ட தலைவர் MA Muthazhagan, முன்னாள் மாவட்ட தலைவர் TV Durairaj, Choolai Ramalingam, மீனவர் Congress தேசிய செயலாளர் பீச் பாலு, மாமன்ற உறுப்பினர் சுரேஷ் பாபு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.